நூறு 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 நூறு.
ஹலோ, நான் இந்த நம்பருக்கு ஜிபே போட்டுருவேண்ணா. ஆ, கட்.
ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ரெண்டாயிரம், நூறு, நூறு, இருநூறு, முந்நூறு, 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 ரெண்டாயிரத்தி முந்நூறு, நூறு, இருநூறு, ஐநூறு, அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, எழுநூறு, எட்நூறு, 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 தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ஐயாயிரம், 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 நூறு, இருநூறு, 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 முந்நூறு, முந்நூறு, நானூறு, நானூறு, ஐயாயிரத்தி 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 நானூறு. எங்க போறீங்க? முந்நூறு, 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 ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சொல்லிச்சு.
தூண்டி மீன், தூண்டி மீன் ஓடியாங்க. வா வா வா. இல்ல இல்ல, வேணாம்.
ஆயிரத்தி இரநூறு, முந்நூறு, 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 முந்நூறு கொண்டா ராஜா.
ஐயாயிரம் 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 ஐயாயிரம். தூண்டி மீனை தொட்டு நாலாயிரம், நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு,
வழிவிடுப்பா.
ஏ கோலா கோலா கோலா.
நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, எட்நூறு,
ஜாலியாக கிடையாது.
ஐயாயிரம், ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி இருநூறு,
ஆயிரத்தி ஐநூறு, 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 முந்நூறு, நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு,
ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி
ஐம்பது ரூபா விடு.
அறுநூறு, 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 ஆயிரத்தி அறுநூறு,
ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு
நூறு.
ரெண்டாயிரத்தி எட்நூறு,
ஏ கோலா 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 கோலா. இருநூறு, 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 இருநூறு.
மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி இரநூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி
நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு.
அவ்வளவு நேரத்துக்கு நாங்க கேட்கறோம், அவ
எடுத்துமா எடுத்துமா ஏழை.
நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு தொலைச்சு.
நாலாயிரம், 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 மூணாயிரம், மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு,
இதுதான் இந்த மீன். போடு மீனா தர மாட்டாங்க.
நாலாயிரம், நாலாயிரம், மூணாயிரம், மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி எழுநூறு, எட்நூறு, மூணாயிரத்தி எட்நூறு, மூணாயிரத்தி எட்நூறு, மூணாயிரத்தி தொள்ளாயிரம், மூணாயிரத்தி தொள்ளாயிரம், மூணாயிரத்தி தொள்ளாயிரம், மூணாயிரத்தி தொள்ளாயிரம், மூணாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆந்தனா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
நான் என்ன
ரேட்னானா? ஆ, வண்டியா கொல்லா.
நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி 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 முந்நூற்றி ஐம்பது.
ஒரே ஒரு மீன் சின்னதாக
ஏழாயிரம் தானே கொட்டினேன். ஆ, அதான் கேட்குறேன். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. கொடுப்பா, நானூறு கொடு, நானூறு கொடு.
வாய் கொடுங்கம்மா போறோம்.
ஒரு ஆடு மட்டும் கத்துறாங்கன்னா பத்து ரூபாய் ஏழை காசு கொடுப்பாங்க.
பா, ஏன்பா, ஏம்மா, போட்டுமா?
ஏய், இன்னும் காசு
எப்படியா?
தூக்கி போட்டு, தூக்கி போட்டு.
யாரு
ஆ, கொட்டு.
வருஷம் இருப்பாரு அவரு.
இப்படி வச்சு மீனை கொட்டுங்கடா.
சரியா கொட்டுவாங்க. ஏம்பா, ஆ, அவரு கொட்டுறாரு, இவரு கொட்டுறாரு.
நல்ல ஒரு ஆள் வர சொன்னாரு. அது ஐஸ் எட்டுனா வந்து ஆளு
ஆ, கொட்டு கொட்டு கொட்டு. சூர்யா கொட்டம்பா.
கண்டில கொட்டுறேன், அவங்க கண்டில கொட்டுறாங்க, அதான்
அங்க வர சொன்னாரு அவரு.
எட்நூறு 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 எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, இரநூறு இரநூறு, இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முந்நூற்றம்பது, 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 நானூறு நானூறு, நானூற்றம்பது, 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 ஐநூறு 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 ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு,
கத்தி கொட்டி கொட்டுறா யாரு இவங்களா?
எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு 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 எட்நூறு, எட்நூத்தம்பது, எட்நூத்தம்பது, எட் இது மட்டும்தான். எட்நூ இது மட்டும்தான். எட்நூத்தம்பது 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 எட்நூத்தம்பது.
எப்பவுமே அப்படிதான்.
எழுநூறு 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 எட்டு காலி. எழுநூறு எழுநூறு எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு. அதோட கொட்டினா ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி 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 நூத்தி ஐம்பது. இடம் ஒரு நாலு வந்து எடுக்கிறாரு.